தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் Gowra Pathipaga Kuzhumam மற்றும் சீதை பதிப்பகம் நடத்தும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய சிறுகதை பூங்கா மக்கள் பதிப்பு நூல் வெளியீட்டு விழா மற்றும் நெஞ்சுக்கு நீதி முன்பதிவு விழாவிற்கு இந்த அருமையானதொரு நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மூத்த பத்திரிகையாளரும் எங்களுடைய ஐடி விங்கினுடைய ஒருங்கிணைப்பாளருமான என் அருமை சகோதரர் கோவி லெனின் அவர்களே, இங்கே நூல் வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற என் மதிப்பிற்கும் மரியாதையும் எங்களுடைய ஆருயிர் ஐயா முனைவர் ஜே ஜெயரஞ்சன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற எங்களுடைய கலைஞர் ஆர்மியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என் அருமை சகோதரர் தமிழ் கேள்வி தி செந்தில்வேல் அவர்களே, மற்றும் பொய்யான கருத்துக்களை இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரப்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியிலே உண்மையான கருத்துக்களை உடனுக்குடன் தன்னுடைய சமூக வலைத்தளத்தின் மூலம் மக்களுக்கு எடுத்துரைத்து எடுத்துரைத்து ஒரு செயலியை உருவாக்கி தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்து கொண்டிருக்கின்ற யூடியூப் ரூட் மைனர்ஸ் அவர் சமூக ஆர்வலர் அவர்களே, மற்றும் இங்கே சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்க அமர்ந்திருக்கின்ற முனைவர் அக்கா மு ஜோதிலட்சுமி அவர்களே, இறுதியாக நன்றியுரை மட்டுமல்ல, இந்த கௌரா பதிப்பகத்தின் மூலமாக இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய வரலாறுகளையும் சித்தாந்தங்களையும் இன்றைக்கு உலகெங்கும் எடுத்து செல்வதற்காக தன்னுடைய முதுமை காலம் என்பதையும் பாராமல் இன்றைக்கு திராவிட இயக்கத்துக்காக என்னாலும் உழைத்து கொண்டிருக்கின்ற என்னுடைய பேரூர் ஐயா நம்முடைய ராஜசேகரன் சார் அவர்களே, மற்றும் அவருடைய புதல்வர் கௌரா ஜெய்கணேஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் வி எஸ் கலை அவர்களே, மோகன் அவர்களே, இதயத் பாஷா அவர்களே, சிட்டி பாபு அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, குணசேகர் அவர்களே, மனேஷ் அவர் மகேஷ் அவர்களே, மற்றும் தினேஷ் அவர்களே, மோகன் அவர்களே, இன்பராஜ் அவர்களே, சத்யபெருமாள் அவர்களே, மாணவர்களினுடைய அமைப்பாளர் விஜய் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, திருமலை பொன்னுரங்கம் அவர்களே, திருமாறன் அவர்களே, செந்தில் அவர்களே, முனைவர் ஜெகதீசன் அவர்களே, கார்த்திக் அவர்களே, தினேஷ்குமார் அவர்களே, மற்றும் கழகத்தினுடைய தோழர்களே, வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து முற்றிலுமாக எனக்கு ஒரு புதுமையானது ஒரு மேடை. எத்தனையோ புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருப்பேன். புத்தகத்தை பங்கேற்று புத்தகத்தை வாங்கிப்போம். வாங்கினதுக்கப்புறம் புத்தகத்தை போய் முடிஞ்சால் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்படி இல்லை என்றால் அந்த புத்தகத்தை வேற ஒருத்தருக்கு பரிசளிப்போம். நாங்கள் மற்றவங்க மாதிரி இருபதாயிரம் புத்தகத்தை படிச்சுட்டுன்னு சொல்லிக்கிற ஆள் நாங்கள் கிடையாது. அதையும் தாண்டி எப்பொழுதுமே புத்தகம் படிக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. உண்மை. அதுக்கு பெரிய உதாரணம் யாருன்னு கேட்டால் நம்ம எல்லாம் நினைவில் ஏந்தி கொள்ள வேண்டும். நித்தமும் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, நம்மளுடைய நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் தான் மிகப்பெரிய இந்தியாவிற்கு ஒரு உதாரணம். அப்படி என்னோட பார்வையில் நான் பார்க்குறேன், எல்லாரோட பார்வையும் அதாக தான் இருக்கும். இன்றைக்கு மாற்றுக் கட்சி தோழர்கள் கூட எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை என்ற ஒரே ஒரு லைனில் சொல்லனா, தமிழ் என்றால் கலைஞர், கலைஞர் என்றால் தமிழ்.
இதை வந்து எந்த காலத்திலையும் யாராலையும் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. கலைஞர் போன்ற ஒரு தலைவர் இனிமேல் இந்த இந்தியாவில் உருவாக முடியுமா என்றால் ஒரே தலைவர் கலைஞர் மட்டும்தான், அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். ஆனால் அதே போல் நம்ம எப்படி சொன்னால் உழைப்புனாக்கா இப்போவும் நான் சொல்கிறேன், உழைப்பு உழைப்பு என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் மட்டும்தான், அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். இது ரெண்டும் சேர்ந்த கலவையாக கொள்கை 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 என்றால் அது அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான், அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். இது வந்து புத்தக வெளியீட்டு விழா இருந்தாலும் அதனோடு ஒப்பிட்டு பேசுகின்ற வகையிலே இதிலெல்லாம் கொள்கை சார்ந்த விஷயங்கள். இவர்களெல்லாம் கொள்கைக்காக உடன்பட்டவர்கள். திராவிட இயக்க வரலாறு என்பது கொள்கையை சம்பந்தப்படுத்தி தான் இருக்கும். அதனால் அது அரசியலிருந்து தனிப்பட்ட மேடை இருந்தாலும் நான் இருந்து அதை பற்றியும் கொஞ்சம் பேசணுன்றதை நான் முயற்சிக்கிறேன். அதுதான் எனக்கு முத முதலாக இளைஞரணி செயலாளர் அவர்களோடு பேசும்போது சொல்வார். ஏன்னா அவர் இளைஞரணி செயலாளர் ஆன பிறகு வந்து நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தார். நான் முதல் சொன்ன மாதிரி தான் இருபதாயிரம் புத்தகங்கள் படித்து நாங்கள் யாருமே சொல்லலை, சொல்லவும் மாட்டோம். முதன் முதலாக இளைஞரணி செயலாளர் முப்பது முப்பது பக்கம் தான் இருக்கும், இருபத்தஞ்சு பக்கம் முப்பது பக்கம் அப்படி தான் படிக்க ஆரம்பித்தார். அவருடைய காரில் முன்னாடி நம்மளாம் பார்த்துருப்போம், நாங்களாம் அவங்களோட பயணிக்கிறவங்க. இருபத்தஞ்சி பக்கம் முப்பது பக்கம் இருக்கிற புத்தகத்தெல்லாம் படிக்க ஆரம்பித்தார். அதுக்கடுத்தது நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறார். அதிலே சொல்லுவார், இருபது பக்கம் தான் படிக்க முடிஞ்சது, முப்பது பக்கம் படிக்க முடியலன்னு. அப்போது எந்த அளவுக்கு நாங்கள் உண்மையை ஒத்துக்கிறோம். ஆனால் இதே இடத்துல இங்கே வந்து சொன்ன மாதிரி என்னது, சூரியனை பார்த்து நாய் குலைச்சது, அந்த குலைச்ச நாய் பேசிட்டு போனது என்னங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் சார் ஜெயேந்திரன் சாரும் இங்கே வந்து செந்தில்வேலும் வந்திருக்காங்க. அவங்க கொடுப்பாங்க. அவங்களுக்குலாம் தனியாக விளக்கம் கொடுக்கறதுக்கு வேற ஒரு மேடை இருக்குது. அந்த மேடையில் நாங்கள் பார்த்துக்கிறோம். நாங்கள் பார்த்துக்கிற இடத்த விட செந்தில்வேல் பார்த்துப்பார், இல்லை லெலின் சார் பார்த்துப்பார். அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருபத்தஞ்சி முப்பது பக்க புத்தகங்களை நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா நாளடைவில் அந்த ஈர்ப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் படிக்க முடியும். உண்மையே நான் சொல்லணும்னா இந்த புத்தகம் வந்து நானும் எத்தனையோ பேருக்கு பரிசு கொடுத்துக்கிறேன். முத தடவையாக நேற்று ராத்திரி தான் கொஞ்சமாச்சும் படிக்கணுமே அப்படின்ற ஒரு உணர்வோடு உட்கார்ந்து ஒரு ஒரு மணி நேரம் படித்து பார்த்தேன். ஒரு மணி நேரத்தில் பெருசாக படித்து உடனடியாக வந்து நினைவுக்கு கொண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நாங்கள்லாம் சோசியல் மீடியாவிலேயே பார்த்து பார்த்து அதிலேயே மூழ்கி மூழ்கி இருக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக இது படித்த பிறகு தான் தெரியுது, நாம் இனிமேல் கண்டிப்பாக புத்தகங்களை வாங்குவதோடு மட்டுமல்லாமல் அதிகமாக படிக்க வேண்டும், பரிசளிப்பதோடு மட்டுமல்லாமல் அதிகமாக வாசிக்க வேண்டும் என்பதை நான் உணர்ந்தேன். அப்படிப்பட்ட நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய அந்த சிறுகதை பூங்காக்கள், இதை நான் பற்றி பேசணும்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில செய்திகளை நான் சொல்லணும். என்னென்னா, நம்ம இயக்கத்துக்கு ஒரு கொள்கை உண்டு. திராவிட கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு கொள்கை உண்டு. கொள்கையோடு இருக்கிறதால தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கடந்தாலும் இன்றைக்கும் நிலைத்து நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய இயக்கமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்லாது அனைத்து தரப்பு மக்களுக்குமாக ஒரு சிறந்து வாய்ந்த ஒரு இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கி கொண்டிருக்கின்றது. அது என்ன, எதன் அடிப்படையிலே அந்த இயக்கம் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்குது என்று சொன்னால், குறிப்பாக கொள்கை கொள்கை சார்ந்த விஷயங்கள். தான் கொண்ட கொள்கையிலே எப்போதும் பின்வாங்கக்கூடாது என்பதுதான் நம்ம திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்? நம்ம கொள்கை என்ன? திராவிட இயக்கத்தோட கொள்கை என்ன? எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடு, உயர்வு தாழ்வு பார்க்காம எல்லாத்துக்கும் எல்லாரையும் செய். ஒரே லைனில் முடிஞ்சிச்சு. இதை தான் எங்கள் தாத்தா பெரியார் சொன்னார். அதுக்கடுத்து நம்மளுடைய தாத்தா கலைஞர் சொன்னார். இன்றைக்கு நம்முடைய தகப்பனாக இருக்கின்ற முத்தமிழறிஞர், நம்முடைய அவருடைய வாரிசு நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் சொல்றார். அவரை தொடர்ந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றார். என்ன சொன்னார் உதயநிதி ஸ்டாலின்? இதே தான் சொன்னார். சனாதானம் சனாதானம் சொல்றீங்களே, சனாதானா இதான்டா, யாரையும் உயர்வு தாழ்வு பார்க்காம எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுங்க, எல்லாரையும் சமமாக நடத்துங்க. இதுக்கு வட இந்தியாவிலேருந்து ஒரு பெரிய கும்பல் கிளம்பிடுச்சு. அப்போ கிளம்புறப்ப என்ன சொன்னார் இவர்? நான் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருக்கின்றேன், நான் சொல்ற கருத்தில் எந்த விதமான தப்பும் கிடையாது, நான் அதற்கு பின்வாங்க மாட்டேன், எத்தனை விதமான வழக்குகள் வந்தாலும் நாம் சந்திக்க தயார் என்று சொன்னவர் தான் நம்முடைய துணை முதலமைச்சர். இதில் என்ன தப்பு இருக்கு? ஒன்றுமே இல்லையே. என்ன என்ன பிராக்டிக்கலாக இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கோ, என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, எல்லாரும் என்ன விரும்புகிறாங்களோ அதை தான் நான் சொன்னோம். இதைத்தான் இந்த புத்தகத்திலே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அப்பொழுதே நம்முடைய பெரியார் கண்ட கனவுகளை எல்லாம் நிறைவேற்றுகின்ற வகையிலே அப்பொழுதே ஒரு புதுமை பெண் போன்ற ஒரு கதாபாத்திரத்தை கதாபாத்திரத்தை உருவாக்கியிருக்கிறார். அந்த கதாபாத்திரத்தில் வருகின்ற அந்த நிறைய க ரெண்டு மூணு படித்தேன். ரெண்டு மூணு படித்ததில் வந்து ஒன்று வந்து சுமந்தவன் அப்படின்னு சுமந்தவள் அப்படின்ற மாதிரி ஒரு சிறு கதை தொகுப்பு. அந்த கதை தொகுப்பை படிக்கும்போது கொஞ்சம் மனசும் கலங்கும், யாருக்காக இருந்தாலும் கலங்கும், கண்ணும் கலங்கிச்சு. ஏன் கலங்குச்சுன்னா அது அம்மாவோட சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம். ஒரு தாய் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டா என்ன ஆகும், அந்த மனநிலையை முன்னாடியே நம்ம யோசித்து பார்த்தோம். நான் கிட்டத்தட்ட வந்து உண்மையை சொல்ல போனால் நான் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் அதை வந்து நினச்சி பார்த்தேன். எங்கள் அம்மா ஆரோக்கியத்தோடு என் கூட நல்லா தான் இருக்காங்க. நேற்றுக்கு கூட வந்து பார்த்துட்டு போனாங்க. முந்தா நேரத்து கூட நான் பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தினேன். எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்தார். எனக்கே தெரியாமல் அந்த கூட்டத்தில் என்னுடைய தாயும் தந்தையாரும் வந்து ஓரமாக அமர்ந்து என் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்னோடய பேச்செல்லாம் கேட்டுட்டு போனாங்க. சரி, என்னென்னா அவங்களுக்கு நம்முடைய மகன் எந்த அளவுக்கு இந்த இயக்கத்தின் மீது பணியாற்றி கொண்டிருக்கின்றான், எப்படிப்பட்ட உழைப்பை கொடுக்கிறான் என்பதெல்லாம் அவங்க பார்க்கணுன்றதுக்காக வந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு தாய் நமக்கு இல்லாமல் போனால் என்ன ஆகும், அவர்களுடைய இழப்பு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும், அவர் இல்லாத வீடு எப்படி இருக்கும், அவருடைய இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும், இதையெல்லாம் பற்றி இருந்தது. அதோட ஒரு குடும்ப பின்னணியோடு சேர்த்து ஒரு கதை இருந்தது. அதை படிக்க படிக்க எனக்கு உள்ளுக்குள்ள உண்மையாக சொல்ல போனேன்னா, நாங்களாம் வந்து திமுக தொண்டர்கள் எப்போதுமே உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம். அதால் அது சொல்கிறப்ப எனக்கு ஒரு பயம் வந்தது, ஐயோ இதை போய் நம்ம டெப்த்தாக படித்து நம்ம ஏன் நம்ம மனசு நம்ம வந்து ஒரு சங்கடப்படுத்திக்குவானே வேணான்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு கதையை படிக்கலான்னு சொல்லி தான் பக்கத்தை புரட்டிக்கிட்டே வந்தேன். எத்தனையோ கதைகள் வந்தன. ஆனால் அந்த கதைகளை வந்து என் மனதை கவர்ந்த கதை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஆட்டக்காவடின்னு சொல்லிட்டு ஒரு கதை. அந்த கதையை படித்த உடனே எனக்கு உண்மையாலுமே உண்மையான தலைவரை கலைஞரை பார்க்குறப்ப அப்படியே பெரியாரை பார்த்த மாதிரியே இருந்தது. ஏன்னா ஒரு புதுமை பெண்ன்றது அந்த ஒரு விஷயத்தை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த கொள்கையில் எப்படி இருக்கணும், அந்த பெண் கதாபாத்திரத்தில் வர அதில் வர பேரெல்லாம் பார்த்தா எங்கள் குடும்பத்தில் வர பேராக வருது. நான் படித்த பாதி புத்தகத்தில் வந்த பேரெல்லாம் மரகதன்னு ஒரு கேரக்டர் வருது, அது எங்கள் பாட்டியோட பேர். எழிலரசின்னு ஒரு கேரக்டர் வருது, அது வந்து என்னோட அக்காவோட பேர். கனிமொழின்னு ஒரு கேரக்டர் வருது, என் சித்தி பொண்ணோட ஒரு பேர். சரி, இதை மாதிரி எல்லா பேர்களும் பார்க்குறப்ப நம்ம குடும்பத்தில், ஏன்னா திராவிட கழகத்தினோட குடும்பத்திலலாம் இந்த பேர் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் நானும் ராஜசேகர் சாரும் வரப்போ பேசிட்டு வந்தோம். சிற்றரசுன்னு உனக்கு ஏன் பேர் வச்சாங்கன்னு அவர் கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், சிபி சிற்றரசு இறந்த வருஷம் நான் பிறந்தேன், அதால் எனக்கு அதை வச்சாங்க. என்னுடைய சகோதரர் ஒருத்தர் இருக்கார், ஒரே ஒரு சகோதரர் தான், திருமாறன் பேர் வச்சாங்க. அங்கே உட்காந்துருக்காரு. அவர் என்னுடன் பிறந்த சகோதரர். எங்கள் வீட்டில் எல்லாம் அப்படி தான் பேர். அவர் பையனுக்கு நான் என்ன பேர் வச்சேன் தெரியுமா? கலாநிதி மாறன், நான் தான் பேர் வச்சேன். என் பையனுக்கு நான் என்ன பேர் வச்சேன் தெரியுமா? அன்பு செல்வன், பேராசிரியரோட நினைவாக. சரி, இதை மாதிரி இந்த குடும்பத்தில் பிறந்தவர்கள் என்ன எனக்குன்னா, அதுதான் நான் ராஜசேகர் சார்கிட்ட சொன்னேன், சார் திமுக தீக்கான்ற ஒரு பிளட்டு நம்ம உடம்பெல்லாம் ஏறிச்சுன்னா சாகிற அளவுக்கு இதெல்லாம் மாறவே மாறாது சார். நம்ம கடைசியாக சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும் நம்ம அதில் தான் போவோம். அங்கே தான் கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையை பற்றி இங்கே பேசுகிறப்ப கரெக்டாக தெளிவாக முத்தமிழறிஞர் கலைஞர் இந்த கதையில் சொல்கிறார். அந்த உண்மையாலுமே சொல்கிறாங்க, கதையை படிக்க படிக்க நம்மளோட அப்படியே ஒரு ஈர்ப்பு வருது, நம்மளை ஈர்த்துட்டே போகுது. நம்மளுக்கு தூக்கம் வந்தால் கூட இந்த கதை வந்து நம்மளை தட்டி எழுப்பிடுது. நான் படித்தது நாலஞ்சு கதை தான், ஆனால் இதுக்கே எப்படின்னாக்கா நீங்கள் இருக்கின்ற தோழர்கள் எல்லாம் கண்டிப்பாக இருபது முப்பது பக்கங்களை கொண்ட சிறு கதைகளை முதல்ல படியுங்க. நம்ம ஒரு காலத்தில் நாவல் படிப்போம். நல்லா சின்ன வயசாக இருக்கிறப்ப இந்த ராஜேஷ்குமார் நாவல் வரும். அது கிரைம் நாவல் படித்து படித்து அது அடிக்ட் ஆனவங்க நிறைய பேர். அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம், சோஷியல் மீடியா பார்க்க திரும்பிட்டோம். சோஷியல் மீடியாவும் தேவை. சோஷியல் மீடியாவில் பாதி உண்மை இருக்கும், பாதி பொய் இருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும் இங்கே இருக்கிறவங்களுக்கு. ஆனால் புத்தகத்தில் நூறு சதவீதம் மேக்சிமம் உண்மை மட்டும்தான் இருக்கும். அதுவும் திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் சம்பந்தமான, திராவிட இயக்க வரலாறு சம்பந்தமான புத்தகங்களில் நூறு சதவீதம் உண்மை மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக வாங்கி படிக்கணும். அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டு கேரக்டர் கொண்டு வராங்க. அந்த கேரக்டர் பேர் உங்களுக்கே தெரியும், நான் இதுக்கே சொன்னது போல கனிமொழி என்ற ஒரு கேரக்டர், கந்தன் ஒரு கேரக்டர். கந்தன் என்பது எதை குறிக்கும் என்று சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும், அது முருகரை குறிக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கனிமொழியினுடைய அப்பா வந்து ஒரு சிறந்த ஒரு பகுத்தறிவாளன். பகுத்தறிவாளர் குடும்பத்தில் பிறந்த கனிமொழியும் சிறந்த ஒரு பகுத்தறிவாளி, தான் கொண்ட கொள்கையிலே ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி ஒரு கிராமத்திலே இவர்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு தாய் இல்லை. அப்படி இல்லாத சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறாரு, அவர் பகுத்தறிவு கொள்கை கொண்ட அவருடைய தகப்பனார் இறந்து போயிடுறார். இறந்து போன ஒரு சூழ்நிலையில் கனிமொழி மட்டும் தனியாக இருக்காங்க. கிராமப்புறங்களில் உங்களுக்கு தெரியும், தனிமையாக ஒரு பெண் இருந்தால் அந்த காலத்திலேருந்து எப்படிப்பட்ட ஒரு சங்கடங்களை எல்லாம் அனுபவிக்க முடியும்னு சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு சங்கங்களை எல்லாம் அனுபவித்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருவதற்கு முன்பாகவே அந்த ஊராரெல்லாம் பார்க்குறாங்க, இந்த கனிமொழியோட வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போக போகிறாங்க கனிமொழி அப்படிங்கிறது ஒரு ஏக்கத்தோடு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறப்போ, அன்னைக்கு அவங்களோட வீதியில் வந்து ஒரு ஆட்ட இது காவடி ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த காவடி ஆட்டத்தில் வந்து அந்த அந்தந்த கிராமத்தில் ஊரோட மிட்டா மிராஸ்தாரர்கள் எல்லாம் சேர்ந்து அழகெல்லாம் குத்திக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவருடைய மனைவி வராங்க, அதுக்கப்புறம் அவருடைய மகன் வராரு, எல்லாரும் வராங்க. அந்த காவடி ஆட்டத்தில் அந்த கந்தன் என்ற ஒரு கேரக்டர் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கார். ரொம்ப அருமையான ஒரு ஆட்டம். அந்த ஆட்டத்தினுடைய ஆட்டம் என்பது கலை. கனிமொழியை பொறுத்த மட்டும் அது கலை. மற்றவர்களோட பார்வைக்கு அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நம்ம அதை இப்போ சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க, இந்துக்களுக்கு எதிரானவங்க இவங்க, இதை அந்த மேடையில் பதிவு பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதை சொல்லலை. நாங்கள் எப்போதும் எல்லா மதத்திற்கும் ஆதரவானவர்கள் தான், யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை. யார் மீது யாரையும் எதையும் திணிக்காதீர்கள் என்பதை தான் நாங்கள் சொல்கிறோம். அது மொழியாக இருக்கட்டும், அது மதமாக மதமாக இருக்கட்டும், எதையும் யார் மீதும் திணிக்காதீர்கள், அது மட்டும்தான் எங்களோட எண்ணம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த கந்தன் காவடி ஆட்டத்தோடு நடந்து வராரு. ஆடிக்கிட்டு வரப்போ அந்த ரொம்ப வியந்து பார்க்குறாங்க அந்த கனிமொழி. அப்போ என்ன ஆகுதுன்னா, கந்தன் மீது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. அந்த ஈர்ப்பு ஏற்படுகிற ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறாங்க அவங்க, ஆனால் அந்த மிராசுதாரர் என்ன பண்ணுறார், மிட்டா மிராசுதாரும் கனிமொழியை பார்க்குறாரு. அவருக்கு கனிமொழி மீது ஏதோ ஒரு ச சபலம் ஏற்படுகிறது. என்ன பண்ணிடுறாங்க இவங்க, காவடி ஆட்டம்லாம் முடிஞ்சு எல்லாம் போயிடுறாங்க. நைட்டு வந்து கதவை தட்டுறாங்க. யாருடா கதவை தட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் கனிமொழி திறந்து பார்க்கறதுக்குள்ளே அந்த மிட்டா மிராசுதார் உடனே வந்து கதவை சாத்திட்டு உள்ளே தாளிட்டுறார். கனிமொழி கிட்ட ஒரு தவறான ஒரு போக்கை கடைபிடிக்க பார்க்குறார். அதான் அப்போ படத்தெல்லாம் காட்டுற மாதிரி ஒரு ஹீரோயிசம். உடனே என்ன பண்ணுறாரு அந்த கந்தன், இவங்க கூச்சலிட்டு குழப்பமிட்ட உடனே ஊர் மக்கள்லாம் ஓடி வராங்க. கந்தன் தான் ஓடி வந்து அந்த மிரா மிராஸ்தாரை அடித்து விரட்டி அனுப்பிச்சிடுறார். உடனடியே இவங்களுக்கு ஊரார் சம்மதத்தோடு எல்லாம் சேர்ந்து கந்தனை வந்து கைப்பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி கந்தனுக்கு கனிமொழி மீது மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு. அப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, கனிமொழி கிட்ட அவர் அப்ரோச் பண்ணுறாரு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க முதல் வைக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த காவடி ஆட்டம் என்பது ஒரு கலை, கரெக்டாக? அந்த காவடி ஆட்டத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும். விட்டுவிட்டால் நான் கண்டிப்பாக உங்களை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் கொள்கை பற்றோடு இருக்கின்றவன், நான் பகுத்தறிவாளி அப்படின்னு சொன்ன உடனே அது யாராவது மறுப்பாங்களா? காதலி சொன்னதுக்கப்புறம் காதலன், இதுதானே உண்மை. உடனே உனக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன், எதையும் துறப்பதற்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. பேசிக்காக இவங்க வந்து ஒரு நெசவாளர் குடும்பம். நெசவாளர் வேலை செய்து நம்ம இந்த குடும்பத்தை நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த மிட்டா மிராஸ்தார் அவமானப்படுத்த மனசில் வச்சுக்கிட்டார். அவருடைய மகனும் நம்ம அப்பாவை எப்படிலாம் அவமானப்படுத்திட்டாங்களே, இவங்க எப்படி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் என்பதை உணர்ந்து அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற எல்லாரோடையும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த வாழ்க்கையை நம்ம எப்படியா சீர்குலைக்கணும்னு சொல்லி கந்தனை கூப்பிட்டு ஆசை வார்த்தைகள் சொல்கிறாங்க. அந்த ஆசை வார்த்தைகளை சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, பாரு நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுற, இந்த தறியில் வர வருமானத்தை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி குடும்பத்தை நடத்தி உன் ஒய்ஃபை வந்து உன்னால் கனிமொழியை ஹாப்பியாக வச்சுக்க முடியும், அவங்களுக்கு நல்ல நிறைய விதத்தில் நீ வந்து சப்போர்ட்டிவாக பொருளாதாரத்தில் முன்னடையணும்னாக்கா முன்னேறணும்னா உனக்கு தான் வந்து காவடி ஆட தெரியுமே, காவடி ஆடுறதுக்கு நீங்கள் வரலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வராங்க. என்ன என்ன பண்ணணும் போன வரணும், இல்லை இல்லை பழனியில் காவடி ஆடுறதுக்கு கூப்பிடுறாங்க, ஒரு தடவை வந்து நீங்கள் இந்த காவடி ஆட்டம் ஆடினீங்கன்னா நூறு ரூபாய் உங்களுக்கு கூலி தருவதாக சொல்கிறாங்க அப்படின்னு ஒன்று. நூறு ரூபாய் வந்து அந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு பணம். உடனே என்ன பண்ணுறாரு, இதை கனிமொழிக்கிட்ட எப்படி சொல்கிறதுன்றது ஒரு தயக்கம். ஏன்னு கேட்டால் அவங்க வந்து பகுத்தறிவாளரில் அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்கக்கிட்ட எப்படி அதை கொண்டு போய் சேர்க்கறதுன்ற ஒரு தயக்கம் வந்து கந்தனுக்கு இருக்குது. அதையும் தாண்டி இவரோட நண்பர்கள்லாம் சேர்ந்து இந்த கந்தனை வந்து ட்விஸ்ட் பண்ணுறாங்க. இல்லை நீ இப்படி போனால் சம்பாரிச்சிடலாம், அப்படி போனால் சம்பாரிச்சிடலாம், உன்னை ஆசை வார்த்தைகள்லாம் காட்டின உடனே அவர் திரும்ப கனிமொழி கிட்ட போய் பொறுமையாக அதை சொல்கிறார். இது மாதிரி வந்து காவடி ஆட்டம் ஆடுறதுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு. அவர் சொன்னார், காவடி ஆட்டம் தானே, நானே ஊர் மக்கள் மத்தியில் இங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறேன், அதை வந்து காவடி ஆட்டமாக ஆடுங்க, அதை கலையாக நாங்கள் ரசிக்கிறோம், அதில் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுது என்று சொன்னால் நான் அதை வந்து ஆதரிக்கிறேன் என்று சொன்னால், இல்லை நீ பழனிக்கு போய் தான் ஆடினாக்கா அந்த காவடி ஆட்டத்தை நான் அனுமதிக்க முடியாது என்று சொல்கிறார். உடனே அந்த அம்மா திரும்ப சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட வேறு ஏதாவது நகை வேணும்னு கேட்டேன்னா, இல்லை வசதி வாய்ப்புகளோட வேணும்னு கேட்டேன்னா ஒன்றுமே கேட்கலையே, எனக்கு கஞ்சியும் ஒரு குடிசையும் இருந்தால் போதும், உடுத்திக்க துணி இருந்தால் போதும், பழைய புடவை இருந்தால் கூட போதும் தான் நான் சொன்னேன், எனக்கு வசதி வாய்ப்புகள்லாம் வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி கனிமொழி கிட்ட சொல்கிறார், இல்லை நான் போக போகிறேன். அப்போ சொல்கிறார், உனக்கு என்ன பணம் வந்து கண்ணை மறைக்குதா அப்படின்னு கேட்குற. இல்லை இல்லை நான் போவேன்னு சொல்லிட்டு அந்த கந்தன் யார்கிட்டையும் சொல்லாமல் இந்த மனைவி கிட்ட சொல்லாமல் கிளம்பி நேராக பழனிக்கு போய் காவடி ஆட்டம் ஆடுறார். காவடி ஆட்டம் ஆடி முடிஞ்ச உடனே ஒரு ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சது, நூறுரூபா வந்தது. அவர் ஆடின ஆட்டத்தை பார்த்து அங்கே இருக்கிற மற்றவர்களுக்கும் பிடிச்சி போய் என்ன பண்ணாங்க, அடுத்து ஒரு ரெண்டு நிகழ்ச்சி தராங்க. அங்கேயே ஒரு மூணு நிகழ்ச்சியில் ஆட்டம் ஆடுறாரு. ஆடின உடனே முந்நூறுரூபா பணம் வந்துச்சு. முந்நூறுரூபா மிகப்பெரிய காசு. அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, முந்நூறுரூபா நம்ம சம்பாரிச்சிட்டோம், இந்த சூழ்நிலையில் நேராக நம்ம வீட்டுக்கு போனோம்னா கனிமொழியை நம்ம சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் நேராக கனிமொழி கிட்ட வரார். கனிமொழி கிட்ட வந்து வீட்டுக்கு வந்து பார்க்குறப்ப கனிமொழி வீட்டில் இல்லை. ஸோ எந்த அளவுக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த கதையை யோசித்து எழுதியிருப்பார் என்பதை நான் இங்கு உணர்ந்தேன். நான் இப்போ ஏற்கனவே சொன்னது போலாம், தான் கொண்ட கொள்கையிலே எப்பொழுதும் பின்வாங்காமல் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த கதை மிகப்பெரிய உதாரணம். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை அன்றைக்கே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த கதையில தெளிவாக சொல்றார். அப்படி வந்து பார்க்குறப்ப கனிமொழி வந்து வீட்டில் இல்லை. வீட்டில் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த பகுத்தறிவு சிட்டு எங்கேயோ பறந்துடுச்சு. காணான்னு இவருக்கே புரிஞ்சிச்சு, என்னடா பகுத்தறிவு கொள்கை கொண்டவங்களாச்சு பறந்துடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அங்கே ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, இது மாதிரி எங்கேயோ போயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ தான் அப்படி அப்படி போயிட்ட உடனே என்னடா பிரி பிரித்து பார்த்த உடனே அவருக்கு அந்த லெட்டரை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகிடுறா போல், என்ன எங்கேயோ போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் தான் கடைசியாக ஒரு வரி குறிப்பிடுறாரு, நீங்கள் இதை மாதிரி போயிட்டு காவடி ஆட்டம் ஆடி பணம்லாம் சம்பாதிக்க போயிட்டீங்க, நீங்கள் வரப்போ நான் இருக்க மாட்டேன். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய முடிவுக்கு பிறகு நான் மேற்கொள்ள வேண்டிய முடிவுகள் இரண்டே இரண்டு தான். இது உங்கள் முடிவு. இதுக்கப்புறம் நான் முடிவு பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று ஒன்று விஷம், மற்றொன்று விவாகரத்து. இதில் எதை தேர்ந்தெடுப்பதென்று புரியாமல் உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையிலே திரிந்து கொண்டிருக்கின்றேன். இப்படிக்கு கனிமொழி பகுத்தறிவு பெண் அப்படி என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த கதையை முடித்திருக்கின்றார். இந்த கதையை முடிக்கிறப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்த லைன் பாருங்க, பகுத்தறிவு பெண். அன்றைக்கே ஒரு வீர தமிழச்சி தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்காக போராட வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்காக எல்லாத்தையும் செய்வதற்கு பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும், அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேற வேண்டும் என்பதற்கு அடித்தளமாக அன்றைக்கு இதை ஆரம்பித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட இது படிச்சது இல்லை, இதெல்லாம் படித்து முடிச்சிட்டோம். இதெல்லாம் படித்து முடிச்சோன்னே என்னன்னா நம்ம கொள்கையில் பின்வாங்கக்கூடாதுன்னு இந்த கதை சொல்லுது. அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து யாராவது தன்னுடைய கணவனை விட்டு கொடுப்பாங்களா? ஆசாபாசத்தை விட்டு கொடுப்பாங்களா? குடும்பத்தை விட்டு கொடுப்பாங்களா? தான் கொண்ட கொள்கைக்காக எதையும் துறப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதைத்தான் இந்த கதை நமக்கெல்லாம் சொல்லுது. இங்க இருக்கின்ற தோழர்கள் மட்டுமல்ல, நம்முடைய பகுத்தறிவாளிகள் மட்டுமல்ல, எல்லோருக்கும் சேர்ந்து ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் மற்றவர்களைப் போல நமக்கெல்லாம் எதையும் திணித்து பழக்கமில்லை. உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் செய்யுங்கள், யாரோட விஷயத்துல யாரும் தலையிடாதீங்க. நாங்கள் என்ன சொல்றோம்? எங்களுக்கு ரெண்டு மொழி கொள்கை போதுன்னு சொல்றோம். நீங்க ஏன் மூணாவது மொழி எட்டும் திணிக்கிறீங்க? இது திணிக்கிறது எங்களுக்கு பிடிக்கலன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் என்ன படிக்கணுன்றத நாங்கள் முடிவு பண்ணோம், நீங்கள் சொல்லக்கூடாது. இதான் நாங்கள் சொல்கிறோம். அதை தாண்டி சொல்லணும், புதிய கல்விக் கொள்கை சாருக்கு தெரியும். புதிய கல்விக் கொள்கை நீ கொண்டு என் பையன் என்ன படிக்கின்றத நான் தான் முடிவு பண்ணணும், உன் கல்விக் கொள்கை எட்டும் தேக்கணும். இதை தான் சொல்கிறேன். திணிப்பு என்பது எங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் நினைக்கிறதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நாங்கள் என்ன பண்ணுறதை நாங்கள் டிசைட் பண்ணோம். நீங்கள் எங்களுக்கு எதுவும் ஆர்டர் போடாதீங்க. ஏன்னா எங்களோட வரி பணத்தில் தான் நீங்கள் வாழ்ந்துன்றீங்க, உங்கள் வரி பணத்தில் ஒன்றும் நாங்கள் வாழலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கின்ற இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாசிச சக்தியாக இருக்கட்டும், அதையும் தாண்டி என்னது ஏன் சொல்லிட்டு இருந்தாரு சார் கூட பேச, ஆ நாய் குலைச்சுன்னு சொன்னாங்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கட்டும், அவங்களா இருக்கட்டும், யாரும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. இது திராவிட மண் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதோடு சேர்த்து இந்த கவிதையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு ரெண்டு வரி சொல்றார். இந்த ரெண்டு வழி கழகத்தோழர்களுக்கு மட்டுமாக இல்லை, அனைத்து தரப்பு மக்கள் மேடையில் உட்பட எல்லாருக்கும் இது பொருந்தும். என்ன சொல்றாருன்னா, பொது வாழ்க்கை என்பது கரும்பை சுவைப்பது போல அல்ல, கரும்பை கைகளால் தடவு போத. கரும்பை சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும், ஆனால் அது தடவு தடவுனா என்ன ஆகும்? அதான் அடுத்த லைனில் சொல்றாரு. தடவி பார்த்தால் தான் தெரியும், கை முழு கை முழுவதும் சுனைகள் குத்தி கொள்ளும். சுனை குத்துனா என்ன ஆகும்? அரிப்பு ஏற்படும். அப்போது பொது வாழ்க்கை என்பது எல்லா தரப்பும் எல்லா தரப்புப்பட்ட மக்களும் எல்லா விஷயத்தையும் நம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு பொது வாழ்க்கை என்பது மிக எளிதான வாழ்க்கை கிடையாது. ஆனால் பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டால் அந்த பொது வாழ்க்கையில் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை அன்றே நமக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதைத்தான் இந்த கவிதையிலும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதால் நம்மளை நம்ம தான் ஆளணும், திராவிடத்தை திராவிடம் தான் ஆளணுமே தவிர வடக்கர்கள் யாரும் ஆள்வதற்கு நாம் எப்போதும் அனுமதி அனுமதிக்கப் போவதும் இல்லை. நான் ஜெயரஞ்சன் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னேன், என்ன சார் என்னமோ தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி ஒருத்தன் ஊரெல்லாம் சுற்றி ஏமாத்தின்னு இருக்கான், உலகத்துலேருந்து எல்லா வகையிலேருந்து என்னென்னமோ வேலை பார்த்துக்கிட்டு ஏதோ எல்லாரும் ஏமாற்றி சுற்றிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ தான் சார் சொன்னார். நான் ஒரு டவுட்டு கேட்டேன், எனக்கு சீனியர்ல, ரொம்ப ரொம்ப சீனியர்ல, அதான் நான் கேட்டேன், ஒரு திருத்தம் சொன்னார். அதான் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இலங்கை தமிழர்களுக்காக நம்முடைய அரசே இழந்த அரசர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அன்னைக்கே திமுக அரசு வராமல் போனதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் இந்த இலங்கை தமிழர் பிரச்சனை. அதை தாண்டி இன்னொரு கருத்துக்கள் சொல்றோம். தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி ஊரெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கியே, இன்றைக்கு அண்ணன் தம்பிகள் எல்லாம் சொல்றியே, தொப்புள் கொடி உறவுகள் எல்லாம் சொல்றியே, உண்மையான தொப்புள் கொடி உறவு யார் என்று சொன்னால் திமுக மட்டும்தான். அன்றிலிருந்து இன்று வரை இலங்கை தமிழர்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரே அரசு திராவிட மாடல் அரசு. அதற்கு மிகப்பெரிய உதாரணம், எனக்கு என்னமோ அந்த திட்டத்துக்கு பின்னாடி எல்லாம் ஜெயரஞ்சன் சார் இருப்பார்ன்ற நம்பிக்கை. இன்றைக்கு இலங்கை தமிழிலிருந்து இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய அக்காமார்கள் தங்கைமார்களுக்கெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் புதிதாக வீடு கட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதுக்கு பின்னாடிலாம் ஜெயரஞ்சன் சாரோட திட்டம் இருக்கின்றதை நாங்களும் அறிவோம். இப்ப யாரு உண்மையான தொப்புள் கொடி உறவுகள்? ஒரு நாளாச்சும் அந்த பக்கம் போய் எட்டி கூட பார்த்திருப்பியா நீ? அக்காங்கிற தம்பிங்கிற தங்கச்சிங்கிற, உனக்கு அக்கா தம்பி தங்கச்சிலாம் இங்கே இருக்கிறவங்க யாரும் வேணாம் சார். கனடாவில் இருக்கிறவங்க, யூகேல இருக்கிறவங்க அவங்க மட்டும்தான் உங்களுக்கு தேவை. அது எதுக்கு தேவைன்னு எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், தனியாக பார்த்துக்கிறோம். அப்படிப்பட்ட உண்மையான தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற இன்றைக்கு அக்காவாகவும் தங்கையாகவும் எங்களை விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த இலங்கையிலிருந்து வந்து இங்கிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கெல்லாம் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற நம்ம திராவிட மாடல் அரசு என்றைக்கும் எல்லா தரப்பு மக்களையும் சரியாக பார்க்கும், சமமாக பார்க்கும் என்பதை நேரத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.